Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ரஜினி சார் வேட்டையன் படத்தோடைய அந்த ஷூட்டிங்கை முடிச்சுக்கிட்டு மும்பையிலேருந்து இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா சென்னை திரும்பி இருக்காரு. ஸோ சென்னை ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு சிறப்பான ஒரு வரவேற்பு கொடுத்துருந்தாங்க ஃபேன்ஸ் எல்லாருமே. ஸோ ரஜினி சார் சென்னைக்கு வந்த உடனே அங்கே சென்னையில் வச்சு மீடியாக்கள்லாம் வந்து அவர்கிட்ட அந்த சில பேட்டிலாம் எடுத்திருந்தாங்க. அதில் நிறைய விஷயம் கேட்டிருந்தாங்க. பட் அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்னாக்கா சமீபத்தில் ஒரு பெரிய சர்ச்சையான ஒரு விஷயம், கூலி படத்தோடைய டீசரில் வா வா பக்கமா பாடலை யூஸ் பண்ணதுக்காக இளையராஜா அவர்கள் சன் பிக்சர்ஸ் வந்து ஒரு நோட்டீஸ் வந்து விட்டிருந்தாரு. தன்னுடைய படத்தோடைய பாடல் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வீடியோ வந்து யூஸ் பண்ணிருக்கீங்க, அதுக்கு ராயல்ட்டி கொடுக்கணும், அதுக்கு வந்து பர்மிஷன் வாங்கணும், இல்லைனாக்கா சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற மாரி அந்த நோட்டீஸ்ல வந்து தெரியப்படுத்தினாரு. அது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக இருந்தது. ஸோ அந்த விஷயத்தை வந்து டேரெக்டாக ரஜினி சார்கிட்ட வந்து செய்தியாளர்கள்லாம் வந்து கேட்குறாங்க, மீடியாக்கள்லாம். ஸோ அந்த பேட்டியில் அவர்கிட்ட அது டேரெக்டாகவே கேட்கும்போது ரஜினி சார் அந்த இடத்துல கொஞ்சம் கூட யோசிக்காம ஒரு பதில் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இந்த ஒரு விஷயம் இளையராஜா அவர்கள் வந்து நோட்டீஸ் அனுப்பிச்ச விஷயம் எனக்கும் தெரியும். ஆனால் அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு இசையமைப்பாளருக்கும் ஒரு தயாரிப்பாளருக்கும் இடையிலான ஒரு பிரச்சனை. அதில் வந்து ஒரு நடிகனாக நான் வந்து எந்த விதமான ஒரு தலையீடும் வந்து பண்ண முடியாது. ஸோ இது வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ளார ஒரு ப்ரொஃபஷனல் ரீதியாக நடக்கக்கூடிய பிரச்சனை தான் தவிர இதை தாண்டி நீங்கள் இது வந்து இதில் ஏதோ பர்சனலாக நீங்கள் எதுவும் எடுத்துக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. இந்த விஷயம் கூடிய சீக்கிரத்திலே சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு நாங்கள் பார்க்குறோம். ஸோ அதாவது கிளியர் பண்ணுறதுக்கு நாங்கள் பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி கிளம்பிட்டாரு. ஸோ இதன் மூலியமாக இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இளையராஜா அவர்கள் வந்து அவர் வந்து அந்த நோட்டீஸ் கொடுத்தது வந்து சன் பிக்சர்ஸ் அவங்க வந்து ப்ரொஃபஷனலி அவங்க என்ன பண்ணணுமோ அதுக்கு செய்வாங்க அப்படின்றத அவர் சொல்லிட்டார். ரஜினி சார் அவருடைய கருத்து சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எனக்கு தெரிஞ்சு சன் பிக்சர்ஸுக்கு வந்து ஒரு பெரிய மேட்டராக இருக்கான்னு தான் தோணுது. ஏன்னா at the end of the day அது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு வீடியோ தான், ஒரு டைட்டில் டீசர் வீடியோ தான், படத்தோடைய வீடியோ கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது அதை வந்து அவங்க ஒன்று ராயல்ட்டி கொடுக்க போகிறாங்க, இல்லைன்னா அந்த வீடியோவை கூட அந்த மியூட் பண்ணிட்டு போயிட்டே இருக்க போகிறாங்க. படத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டு இளையராஜா படத்தோட பாடல்கள் வராமல் வேற ஏதாவது யூஸ் பண்ணிட்டு வேற ஏதாவது டியூன் யூஸ் பண்ணிட்டு போகிறது கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால இது ஒரு பெரிய இஷ்யூ ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.